ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நம்ம வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பேசிக்ஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இப்போ ஒரு ஸ்டாக் இருக்கு, அது மேலே போகுது, கீழே இறங்குது. இ- இட்- அஹ் மே- இங்கேருந்து அஹ், ஒரு கோல்டு விலை ஏறுது அப்படின்னா வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் ஏறல, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டெப்டு அப்ரோச் தான் இருக்கு. ஏறும் இறங்கும், ஏறும் இறங்கும். But everything follows a trend. So நீங்கள் வந்து ப்ரைஸ் எல்லாம் பார்க்கும்போது you you get a idea of இது வந்து நம்ம வந்து புல் ட்ரெண்ட்ல இருக்கா இல்லைன்னா வந்து பேரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கா, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். அதே நேரத்தில் இன்னொன்று என்னன்னா நம்ம வந்து அஹ், இது வந்து கரெக்டான டைமா இது வாங்குறதுக்கு அப்படின்றதுக்கு கொஞ்சம் அஹ், அதுவும் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து ஒரு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இதுல பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல பேசிக்ஸ் ரெண்டு டேர்ம் வந்துட்டு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு. சப்போர்ட் அப்படின்னா price level where buying pressure tends to overcome the selling pressure. இது வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் ஒன்று வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அஹ், ரெண்டு பேர் இருக்கீங்க, நீங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கீங்க, அஹ், மா மாடியில ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து மேல இருந்து கீழே வந்து திங்ஸ் போடுறாரு. போட போட சின்ன சின்ன திங்ஸா போடும்போது உங்களால பிடிச்சிட முடியும். ஏன்னா வந்து நீங்க சப்போர்ட்டுக்கு இருக்கீங்க அந்த இடத்துல, ஓகேவா? But suddenly all of a sudden உங்களுக்கு வந்து வெயிட் தூக்க முடியாத அளவுக்கு வந்து பெரிய வால்யூம்ல வந்து பெருசா ஒன்று போட்டார்னா உங்களுக்கு வந்து you not be able to hold it. And then அந்த சப்போர்ட் வந்து கிவ்ஸ் அவே. அதை சப்போர்ட் கொடுக்கும்போது என்ன ஆகும், ஃபாஸ்டா வந்து இறங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு இதுவும் வந்து இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல நிறைய அஹ், நீங்க வந்து அங்க வாங்கலாம், ஸ்டாக்கை வாங்கலாம். லைக் வந்து இப்ப நீங்க இருக்கீங்க, தூக்கி போடுறாங்க, திடீர்னு வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்டு கீழே பக்கத்துல வந்து அவரும் ஹெல்ப் பண்றாரு ப- தாங்கி பிடிக்க அப்படின்னா த மோர் மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ் வராங்க அந்த இடத்துல சப்போர்ட்ல. ஸோ வந்து மோர் அண்ட் மோர் வந்துட்டு it helps you to hold that price level. So அது வந்து is the support. ரெசிஸ்டன்ஸ்ன்றது வந்து இப்போ நம்ம வந்து அம், ஒரு ஸ்டாக் வந்து மேலே போகுது, பட் வந்து அந்த இடத்துல வந்து செல்லிங்காக உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நான் வந்து ஃபிஃப்டில இருக்கு, சிக்ஸ்டில வந்துட்டு ஆஹ், நான் ப்ரைஸ் வந்து தான் நான் செல் பண்றேன் அப்படின்ற மாதிரி அஹ், வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரைஸ் லெவலை ஹிட் பண்ண ஹிட் பண்ண உங்களுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அப்போ ரெசிஸ்டன்ஸ்ல வரும்போது பட்டு திருப்பி வந்து ஒன்று கீழே இறங்கிடும், இல்லாட்டினா அதே இடத்துல கன்சால்டேட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து இது ரெண்டும் வந்து பேசிக் இது. ஸோ இப்போ ஒரு சிம்பிளா வந்து ஒரு இது எடுத்துப்போம். இப்போ நான் வந்து ஆம், இது வந்து நிஃப்டி சார்ட். இது இந்த நிஃப்டி சார்ட்ல வந்து அஹ், ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிள், இது வந்து மந்த்லி சார்ட். இந்த மந்த்லி சார்ட்ல இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிட்வீன் டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் அதுலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதாவது கோவிடுக்கு முந்தின டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்லேருந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து if I put a line here, இந்த இடத்துல ஒரு லைன் நான் போடுறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த இது வந்து ப்ரைஸ் வந்து இங்கே வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இப்படி ஏறிட்டே வருது. Every month it goes high and then at this level வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து செல்லிங் ப்ரெஷர் நிறைய வருது. ஸோ செல் பண்ணுறாங்க, செல் பண்ணுறாங்க, செல் பண்ணுறாங்க. So and then at some point you are you are getting some kind of a support at this level. So இதுலேருந்து திருப்பி வந்து உங்களுக்கு பையிங் வந்து வராங்க. திருப்பி இந்த இடத்துல பை பண்றாங்க, பை பண்றாங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இதே இடத்துல நைன் தௌசண்ட் இடத்துல வந்து they are selling it again. So வந்து இது this is your resistance. இந்த இடத்துல நைன் தௌசண்ட்றது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகுது. ஓகேவா? இப்ப இப்ப இது வந்து போயிட்டு இருக்கும். ஸோ என்ன ஆகும்னா, ரெசிஸ்டன்ஸ் மாதிரி இருக்கிற இடத்துல டெக்னிக்கல் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா, ரெசிஸ்டன்ஸ் மாதிரி இருக்கிற இடத்துல you can actually sell your stock. இது வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்றதோ அந்த மாதிரி. இப்போ வந்து ஸ்டாக் பாட்டில் ஏறிக்கிட்டே போகுது, எங்க விற்கிறது தெரியல. சில டைம் வந்து நம்ம விற்காமையே வந்து விட்டுருவோம், திருப்பி வந்து கீழே இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி சில பேருக்கு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா if you know the proper resistance levels, அந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் வந்துட்டு செல்லிங் ப்ரெஷர் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, நீங்க வந்து உங்களோட கொஞ்சம் ஸ்டாக்கை வந்து இந்த இடத்துல கொஞ்சம் வித்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இப்போ நைன் தௌசண்ட்ல வித்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சோ இல்லை ஒரு டைம் பீரியட் கழிச்சோ you can buy it again, because that is how the technical analysis work. So இப்போ இதே மாதிரி இப்போ நைன் தௌசண்ட்ல இங்கே வந்து ஒரு வாட்டி இடிச்சது, கீழே வந்தது, திருப்பி நைன் தௌசண்ட்ல இடிச்சது. பட் இங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து நைன் தௌசண்ட் இப்போ பிரேக் ஆகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க இருந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ போயிடுச்சு. இதுக்கு மேல இங்க ரெசிஸ்டன்ஸ் இல்லை, இப்போ போயிடுச்சு. The moment இந்த மார்ச் டூ தௌசண்ட் செவன்டீன்ல இதை தாண்டி நைன் தௌசண்ட் தாண்டி இங்க மேல போன போகும்போது that becomes that resistance becomes your buying area. So வந்து இப்போ இப்போ you can say that there are people வந்து now they are actually buying nine thousand அப்படின்ற மாதிரி மாறுது. ஸோ now இந்த நைன் தௌசண்ட் மேலே கன்வின்சிங்காக போகும்போது you becomes a buy area. So this is how it works. ஒரு ஒரு லெவல் வந்து it need not be always resistance, it can be a resistance and then it can be a support. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இப்போ வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து இப்போ மேலே போயிட்டே இருக்கு. இதுல பார்த்தோம் நம்ம கோவிட் வந்தது. கோவிட் வந்தபோது ஸ்டாக் வந்து பன்னெண்டாயிரம் இதுல நிஃப்டி இருந்தது. டப்பு டப்புன்னு மூணு மாசத்துல உங்களுக்கு வந்து எங்க வந்தது? உங்களுக்கு வந்து இந்த எயிட் தௌசண்ட் இதுல வந்ததா? ஸோ பாத்தீங்கன்னா இந்த இந்த முன்னாடி இருந்த எப்படி இது இதுதான் வந்து உங்களுக்கு இந்த அல்கோ ட்ரேடிங்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அல்கோ சிஸ்டம்லாம் வந்து they always look for this resistance and support zone. இந்த ஸோ ஸ்டாக் வித்துக்கிட்டே வந்தாங்க. எப்போ சப்போர்ட் வந்தது, மார்க்கெட் சப்போர்ட் வந்ததுன்னா இந்த இடத்துல தான் வந்தது. இந்த நைன் தௌசண்ட் இந்த இருந்ததுல முன்னாடி இருந்த இடம். ஸோ வந்து if you are someone waiting to buy the stocks, இப்போ இங்கே உங்களுக்கு தெரியுது, இப்போ வந்து we have a Covid problem வருது, மார்க்கெட் எல்லாரும் விற்கிறாங்க. டுவெல் தௌசண்ட்லேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ லெவல் விழுந்திருப்பாங்க. ஸோ இங்கேருந்து மெஷர்மெண்ட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா It it almost falls down to seven thousand, which is forty percent, minus forty percent வந்து உங்களுக்கு வந்து விழுந்திருக்கு ஸ்டாக். ஸோ அந்த டைம்ல there will be fear in the market, ஓகேவா? ஃபியர் இன் த மார்க்கெட்ல யாருமே போய் வாங்க மாட்டாங்க. பட் அந்த டைம்ல if you have this technical analysis understanding, you know that you don't buy இந்த இந்த இடத்துல வந்துட்டு you don't buy it here, you don't buy it in ten thousand, you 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 can buy it in here nine thousand. இந்த டென் தௌசண்ட் இந்த இடத்துல வரவும் பண்ணலாம். ஏன்னா இங்க முன்னாடி இங்க விழுந்துட்டு இப்போ மேலே ஏறி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சின்னதா ஒரு நீங்க ஒரு பை இங்க பண்ணலாம் டென் தௌசண்ட்ல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே வந்து கீழே இறங்கிட்டு மேலே ஏறி இருக்கு, கீழே இறங்கிட்டு மேலே ஏறுது. ஸோ அப்போ இந்த இடத்துல மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டில வந்து வரும்போது when it comes down to this ten thousand, this is one area where you can allocate some money, ஓகேவா? அதே நேரத்துல இதுவும் போச்சா அடுத்தது எப்ப எங்க வரும் அப்படி பார்த்தா இந்த நைன் தௌசண்ட் லெவல்ல வருது, ஓகேவா? ஸோ இங்கேயும் வந்து மார்க்கெட் விழும்போது you can give put some money in. அதே நேரத்துல திருப்பியும் உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்துட்டு இந்த இந்த ஏரியா இருக்குல்ல, ஸோ இதுலயே வந்துட்டு ப்ரையர் வந்து சப்போர்ட் இருக்கு. ஸோ ஆர் இந்த இடத்துல சப்போர்ட் இருக்கு பாத்தீங்கன்னா இங்க. So I draw all these places. So இதுல சப்போர்ட் இருக்கு, இந்த இடத்துல சப்போர்ட் இருக்கு,
ஸோ இந்த சைட் வந்து பார்த்துக்கலாமா?
இந்த இடத்துல சப்போர்ட் இருக்கு.
ட்ரேடிங் ட்ரேடிங் வியூல எல்லாமே ஃப்ரீயா பார்த்து
ஆ ஆ பார்த்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் இருக்கு. ஸோ வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து there are there are places where you know that there is technical support coming. இப்போ நான் இன்னொன்று பியூட்டிஃபுல்லாக ஒன்று காமிக்கிட்டா, இப்போ இந்த லைன் எல்லாம் எடுத்துருங்க.
ம்
There is something called as Fibonacci, இது ஃபிபனாச்சி நம்பர்ஸ்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம், ம்.
ஸோ which is like ஒன்னு one plus one two, two plus one, இது வந்து அடுத்த நம்பர் வந்துட்டு இது வரும்ல, அந்த ஃபிபனாச்சி சீரீஸ் ஆஃப் நம்பர்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு there is something called as Fibonacci series.
ம்.
இந்த ஃபோர் லைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபிபனாச்சி ரிட்ரேஸ் பண்ணி இருக்கு. இப்போ வந்து I show you something. இது வந்து எப்படி பண்ணணும்னா, இதை அமைக்கி இதை வந்து you you click it and then you start at the highest point and then come towards lowest point here, இங்க இந்த ட்ரெண்டில், ஓகேவா? தென் இதை இப்படி வைங்க. இப்படி வச்சீங்கன்னா now automatically this every level here is a Fibonacci uh, support level or retracement level. It works both on the downside, also on the upside. So வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை நான் வந்து கம்ப்ளீட்டா I'll, I'll extend this either side. இப்ப அதாவது this is the முக்கிய this is important டைம்ல ஜனவரி மாசத்துல top two thousand nineteen or February nine January twenty டுவெண்ட்டில டுவெல் தௌசண்ட் டாப் அடிச்சது. அதுக்கப்புறம் வந்து it dropped three months to Covid lows, ஓகேவா? ஸோ அந்த ஜனவரி டாப்லேருந்து, அதாவது ஒன்னு போட்டிருக்குல, அதுலேருந்து இந்த ஜீரோக்கு வந்து இந்த லைன் வச்சீங்கன்னா, now you can actually see எங்கெங்கெல்லாம் மார்க்கெட் சப்போர்ட் வந்திருக்குன்னு நீங்க பார்க்கலாம். இப்போ இங்க வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு it it went up, இங்க இருக்கு. இங்கேயும் வந்து சப்போர்ட்டை வந்து இங்க ரெசிஸ்டன்ஸ் தாண்டி இங்க மேல போயாச்சு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து one point six one eight times retracement அங்கேயும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் போயிட்டு it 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 trace back trace back பண்ணி எங்க வந்து சப்போர்ட் எடுத்தது? திருப்பி இதே line one point six one eight அந்த ஃபிபனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்ல தான் சப்போர்ட் எடுத்தது. ஸோ வந்து the moment it came here, இந்த இடத்துல again it this became a buy in August twenty twenty two for me. Monthly chart இது வந்து I'm looking at the monthly chart. Monthly சார்ட்ல ஃபிபனாச்சியில I am I know that I can buy here because I know there is some kind of a support. Suppose இந்த இடத்துல ஹை வால்யூம்ல வந்து திருப்பி செல் ஆஃப் இருந்ததுன்னா, then I'll come out of the market and then next I will only buy here in in twelve thousand four forty because I know that is where I need to wait for. இப்ப இன்னொரு பியூட்டி என்னன்னா, இப்ப இங்க பாருங்க. இப்ப இந்த ஆகஸ்ட் டுவெண்ட்டி டூல இருந்து திருப்பி இங்க வந்ததா, திருப்பி இதே ரிட்ரேஸ்மெண்ட்ல த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்ல தான் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல டாப் வாங்கி அக்டோபர்ல it it rejected straight away.
ம்.
So இங்க வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இப்ப. ஸோ வந்து இப்ப ரெசிஸ்டன்ஸ் வந்துருக்கா?
ம்.
So one way doesn't mean that it will go back to twenty thousand four hundred, but it is possible, right? Because right now உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்க செல்லிங் பண்ணலாம் நீங்க? இங்க இங்க வந்து தாண்டி போயிடுச்சுன்னா அடுத்த செல்லிங் நான் வந்துட்டு I can I can actually do it here. So வந்து some people who uh, who who understand the market at this kind of thing, they know when to buy and when to sell.
Okay.
So இப்போ நான் காமிச்சது வந்து ஒரு ஒரு சிம்பிளிஸ்டிக் இதுதான். இதுல வந்து what you need to understand is a time period. இது வந்து மந்த்லி சார்ட், ஓகேவா? மந்த்லி சார்ட்னா உங்களுக்கு வந்து ஸ்லோவா தான் உங்களுக்கு வந்து பில்ட் ஆகும் over the time. So long term இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்னு வரும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இதுல இதுல வந்து இந்த இப்ப நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம ஊர்ல பண்ணும்போது இந்த எஸ்ஐபி எல்லாம் பண்றாங்கல்ல.
ம். ஆமா.
ஸோ எஸ்ஐபி பண்ணும்போது மந்த்லி மந்த்லி நீங்க வந்து கொஞ்சம் அமௌண்ட் போடுங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, மார்க்கெட் விழும்போது பல்கா போடுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிம்பாங்க. ஸோ நான் I am of the view that I don't prefer the monthly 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 வந்துட்டு எஸ்ஐபி போடுற மாதிரி நான் இல்லை. ஏன்னா அப்படி இருந்ததுன்னா வந்துட்டு ஒவ்வொரு மாசமும் நான் ஹைலேயே வாங்கிட்டு இருப்பேன், சில மாசம் வந்து லோல வரும், அந்த மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, every year I know that there are going to be red months, ஓகேவா? அது வந்து மார்க்கெட் வந்து விழும். எப்போ வந்து எனக்கு தெரியும்னா, நியூஸ் பேப்பர்ல, ஃப்ரண்ட் நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைன்ஸா வந்து I will see that stock market is fallen அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி டைம்ல என்ன ஆகும்னா, அப்போதான் fear is in the market.
ம்.
So அப்போ நான் என்ன பண்ணுவேன் வந்துட்டு, எனக்கு லம்சமா அது வரைக்கும் வந்துட்டு கேஷா வந்து நான் சேர்த்து வச்சிருந்தேன்னா, I will look whether if the market is coming to the support. Say இந்த மா மந்த் ஆஃப் கோவிட்ல had I been waiting for this opportunity அப்படின்னா, லம்சமா வந்துட்டு எப்போ பெருசா விழும்போது பண்றனோ, அப்போ வந்து I would be buying here or buying here. So அப்போ வந்து it is better than the இது சிஸ்டமேட்டிக் இந்த ஒன் மந்த்தா போடுறதை விட, if if I just invested, wait for the two opportunity in that year and then invested lump sum, அது வந்து it would give me even far better இது, ஓகேவா? Again, this this will work only on trending stocks or trending market. Trending மார்க்கெட்னா இப்போ you know India is a growing market, கரெக்டா? இப்போ வந்து you know that G D P வந்து செவன் பர்சன்ட் இது இருக்கு. So whatever happens outside India, it doesn't really impact. India will keep growing. So it's a trending market. Trending மார்க்கெட்ல வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து உங்களுக்கு it is better. இது இப்போ இதே வந்து மார்க்கெட் எக்கனாமியே சரியில்லை, எல்லாமே வந்து படுத்திருக்கு, so you don't have a currency problem இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் ப்ராப்ளம் இருக்கு, அந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ்லாம் இருக்கும். இப்போ டர்க்கிலாம் பார்த்தீங்கன்னா they have lot of issues. So அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்கும். எல்லா கண்ட்ரிலையும் வந்து இந்த மாதிரி நீங்க வந்து பண்ண முடியாது. இப்போ டர்க்கியோ இல்லை இதுவோ மார்க்கெட் சரியில்லாம இருக்கோ, அந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் வந்து you can do monthly plans. But trending மார்க்கெட்டா இருக்கும்போது ரிஸ்க் லெவல் வந்து கொஞ்சம் கம்மி நம்மளுக்கு. ஸோ அதனால வந்து we know that if there is a drop, every drop is a buying opportunity நம்மளுக்கு. ஸோ இதே மாதிரி தான் யூஎஸும் அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸும் it's also buy on dips. இது பேர் மார்க்கெட் வந்து தான் it's barely for a year. So வந்து அங்கேயும் வந்துட்டு every year you wait for that October November month when there is a red month, and then you kind of do your lump sum investment. So this may not work individual stocks, but it can work on indexes. ஓகேவா? Individual stocks, you have to really understand the stocks. இப்போ வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல வந்து if you know for a fact that it's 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 something like compounding story அப்படின்னா, அந்த மாதிரி கம்பவுண்டிங் ஸ்டோரிஸ்னு இருக்கிற மாதிரி இதுல வந்து you can always depend and do this. ஒரு ஹெச்டிஎஃப்சியா இருக்கட்டும், வேற ஏதாவது இது டிசிஎஸ்ஓ இல்லை அந்த மாதிரி கம்பவுண்டிங் ஸ்டோரிஸ்னு இருக்கு அப்படின்னா, you can actually do the strategy. Wait for your time, wait for the market to crash and then put the money In in those kind of stocks. So how do you do that? You do that by these kind of technical analysis. இப்போ இதே வந்து you have it in monthly chart, you have it in daily daily ஃப்ரேம்ல இருக்கு.
இங்க
So you need to understand some nuances, like வந்து ஒரு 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 கிராஃப் வந்து ட்ரெண்ட் மேலே போகுது கீழே போகுதுன்னா அது வந்து ஒரு ஹவர்ல ஒரு நிமிஷத்துல மேலே போகலாம், ஒரு நிமிஷத்துல கீழே வரலாம். ஆனா அஞ்சு நிமிஷத்துல வந்து it might be behaving differently. So உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டைம் லைனை வச்சுட்டு நீங்க நீங்க வந்து you have to think about what you what kind of period that you need to select. So that is the important thing here. ஓகேவா?
இங்க வந்து
எனி இது வரைக்கும் ஓகேவா?
அரு அ அருண், அந்த ரெட் மந்த்ஸ் வந்து லாஸ்ட் நீங்க எப்படி அ அதை கண்டுபிடிக்கிறது? இந்த ரெட் மந்த்ஸ் ஆஃப் the மார்க்கெட்னு சொல்றீங்கல்ல, அது ஹவு?
கண்டுபிடிக்க வேணாங்க. So see, we we one thing is you cannot predict anything, right? So வந்து இப்போ வந்து I mean, simple reason is March மந்த்ல பார்த்தீங்கன்னா கோவிட் டைம்ல it had the biggest fall.
ம்.
எவ்வளோ? மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் விழுந்திருக்கு. பட் மீதி மார்ச் மந்த்லாம் பார்த்தீங்கன்னா it will be in green actually or இது. So you never know that when it is falling. I'm just saying that if you are patient enough, you will find that uh, one or two months uh, where it actually market is uh, falling, right? So ஒரு இயர்னு எடுத்தீங்கன்னா இப்போ இந்த இப்போ இங்க பார்த்தீங்க டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா it gave you இப்போ இப்போ இது வந்து ஜூன் மாதம் ஜூன் மாதம் வந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறிடுச்சு, ஓகேவா?
ம்.
இப்போ இந்த மாசத்துல வந்து it is இறங்குது. ஸோ வந்து சில டைம் வந்து ஒரு வருஷத்துல உங்களுக்கு வந்து அந்த பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வராமையே போகலாம். ஸோ இது வந்து ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு ரப்பர் பேண்ட்ல நீங்க பிடிச்சி இழுக்கிறீங்க, கொஞ்சமா பிடிச்சி இழுத்தீங்கன்னா விட்ட உடனே கொஞ்சமா தான் ரிட்ராக்ட் ஆகும். அதிகமா பிடிச்சி இழுத்தீங்கன்னா அதிகமா ரிட்ராக்ட் ஆகி திருப்பி வரும். ஸோ இதுதான் மீன் ரிவர்ஷன் சொல்லுவாங்கல்ல. ஸோ மீன் ரிவர்ஷன்னா if when you when you go high, you have to come down, or when you when if you go high faster, you will come down faster, ஓகேவா?
ம்.
ஸோ அதனால சில டைம் வந்து நம்ம பார்ப்போம், நல்லா வந்து போயிட்டே இருக்கும் சில ஸ்டாக்கு. திடீர்னு பார்த்தோன்னாக்கா இது கீழே நல்லா ஃபாஸ்டா வந்துடும். ஆனா அந்த உட எல்லா ஸ்டாக்கும் இதே மாதிரி பிஹேவ் பண்ண சொல்ல முடியாது. இப்போ ஒரு என்விடியா எடுத்தீங்கன்னா யூஎஸ்ல பாத்தீங்கன்னா மேல மேல போகுது, ஆனா கீழே இறங்க மாட்டேங்குது. ஏன்னா வந்து it still has that fundamental thing of compounding thirty percent forty percent growth அந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு, ஓகேவா? But all of a sudden வந்து சடன்லி வந்து ஒரு கம்ப்ளீட்டா வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி சேஞ்ச் ஆகும்போது அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து it will it will be different things. இப்போ வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்எம்டி என்விடியா மாதிரி எஸ்எம்சிஐ இருந்துச்சு. இது வந்து இது சூப்பர் மைக்ரோ இதுன்னு சொல்லிட்டு they are the third largest third largest supplier for Nvidia. So இவங்க என்னாச்சு, என்விடியா மாதிரி இவங்களும் வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க, மேல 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 போயிட்டே இருந்தாங்க. திடீர்னு வந்துட்டு Ground reality for them change and now they're again retracing back from இங்க ஏப்ரல்ல வந்து they were like or even even ஃபெப்ரவரியில they were hundred and twenty two they're now down to sixteen. So my point is you have to pick and choose எந்த கம்பெனில வந்து இந்த மாதிரி புல் பேக்ல வந்துட்டு வெயிட் பண்றீங்க. இப்போ I wouldn't do it in S M C I, but I would probably do it in Nvidia, ஓகேவா? So when you when you um, um, understand your core strengths, if you know your core strength is in uh, indexes, so if you know your core strength is in like uh, banking stocks இல்லை இதுவோ, எது உங்களோட கோர் ஸ்ட்ரென்த்னு பாருங்க. எந்த கம்பெனிஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்கன்னு பாருங்க. எந்த கம்பெனி வந்து ஃபண்டமெண்டல்ஸா உங்களுக்கு வந்து you understand பிசினஸ்னு பாருங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும்போது you will have a firm idea, do I want invest in that business for three years, four years, five இயர்ஸ்ன்ற மாதிரி இருக்கும், ஓகேவா? அந்த மாதிரி பிஸ்னஸ்ல that is where you wait for your opportunity for the market pullback. Sometimes there are uh, there is a saying, right? Uh, there are one uh, reason to there is only one reason to buy, uh, fifty reasons to sell. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து டேக்ஸ் லாஸ் செல் வரும், ஒருத்தருக்கு வந்து இப்போ உடனே காசு வேணும்னு சொல்லியிருக்கோம், ஒருத்தருக்கு வந்து இண்டெக்ஸ்ல போட்டிருப்பாங்க, மார்க்கெட் இண்டெக்ஸ் ஃபால் ஆகும், அதனால அவங்க அவங்களோட ஸ்டாக்கும் ஃபால் ஆகும். So there are there are always that people sell, even good stock people sell. So வந்து if you identify your company, if you identify where you want to invest, and if you're sure about that, then over the period of twelve months or fourteen months, you will always get these kind of times.